நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மோர் குழம்பு. மோர் குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போமா? தயிர் எடுத்து வச்சுருக்கோம் கால் லிட்ரு. துவரம் பருப்பும் கடல பருப்பும் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்து ஊற வச்சு வச்சுருக்கோம். பெரிய ஸ்பூனால் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன்னா சின்ன ஸ்பூன் இல்லை, ஸ்பூன் கணக்குக்கு ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் இருக்கும். கொத்தமல்லி ஜீரகம் ரெண்டும் சேர்ந்து ஒரு ஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், தேங்காய் அரை மூடி திருவி வச்சுருக்கோம். தேவையான அளவு உப்பு, பூசணிக்காய் மோர் குழம்புக்கு பூசணிக்காய், பச்சை மிளகாய் ஆறு எடுத்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். தாளிப்புக்கு சமையல் எண்ணெய், கடுகு, ஜீரகம் சேர்த்து ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க நம்ம எப்படி மோர் குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காய், ஜீரகம், கொத்தமல்லி, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடும். மிளகு, வெங்காயம், இஞ்சி இது ரெண்டுத்தையும் நம்ம அரைச்ச பிற்பாடு கடைசியாக போட்டு சுற்றிட்டு எடுத்துகிட்டு எடுக்கணும். முன்னாடியே போட்டோம்னா மருந்து நான் வேகம் அடிக்கும். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்து பார்ப்போம் வாங்க. பச்சை மிளகா சொல்ல விட்டுட்டேன், பச்சை மிளகாவும் சேர்க்கணும். இப்படி நம்ம மோர் குழம்பு இப்படி அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ நம்ம கடைசியாக எடுக்க போகிற நேரத்தில் வெங்காயம், இஞ்சி, மிளகு போட்டால் ஒரு சுத்த சுத்த எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப அரைக்கக்கூடாது. மோர் குழம்புக்கு பூசணிக்காய் நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிறோம். நம்ம மோர் குழம்புக்கு தயிர் சேர்க்கணும். தயிரை கட்டி இல்லாமல் இது பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காய், மிளகாய், மிளகு, ஜீரகம், துவரம்பருப்பு, மல்லி, இஞ்சி எல்லாத்தையும் இதில் சேர்க்குறோம். இப்போ நமக்கு தேவையான தண்ணியும் இதில் சேர்க்குறோம். தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்க்கணும். பெருங்காயத்தூள் சேர்க்கணும்.
இப்பயே நாம் வந்து வேக வச்ச பூசணிக்காயை சேர்த்துடுறோம். கொதிக்க வச்சுட்டோம். ஏன்னா பூசணிக்காய் இப்பயே சேர்த்தாதான் அது கொதிக்கக்குள்ளே உப்பு எல்லாம் இதில் ஏறும். இப்போ நம்ம மோர் குழம்பு அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுட்டு பார்ப்போம். மோர் குழம்பு அடுப்பில் கொ கொதிச்சுட்டு இருக்குது. மோர் குழம்புனாலே நம்ம என்ன நினைவுக்கு வர்றது வந்து பூசணிக்காய், சேப்பங்கிழங்கு, வெண்டைக்காய், சுண்டைக்காய் வத்தல், வடை, இதுதான் மோர் குழம்புனா. கத்திரிக்காயும் போட்டு வைக்கிறாங்க இப்போ மோர் குழம்பு. கத்திரிக்காயும் போட்டு வைக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம மோர் குழம்பு கொதி வருது. மோர் குழம்புலாம் பொதுவாக வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இது சில பேர் வந்து அப்படியே அரைச்சி சும் பச்சையாகவும் சேர்த்து சாப்பிடுவாங்க. ஆனால் கொதிக்க வச்சா அது ஒரு ருசியாக இருக்கும். இதுதான் இப்படி தான் மோர் குழம்பு நம்ம வைக்கிறது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். மோர் குழம்பு தாளிச்சாச்சு. மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அதில் சேர்க்கணும். மோர் குழம்பு சூப்பரான மோர் குழம்பு ரெடி. எல்லாரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.